Hello friends, chicken tikka masala அப்படின்னாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை ரெஸ்டாரண்ட்டில் தானே சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு தான் நினைக்க தோணும். ஆனால் அந்த கிரேவியை நம்ம எப்படி வீட்டிலையே செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடையில் கிடைக்கிறத விட வீட்டில் அட்டகாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். இது சப்பாத்தி ரொட்டிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அது செய்யறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இது கூடயே ஒரு அரை லெமன் ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த இதை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து திக்கான பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் இது சாப்பிடும்போது ரொம்ப ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ன்ற மாதிரி போன்லெஸ் சிக்கனை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடயே வந்துட்டு பச்சை colour capsicum, red colour capsicum, அப்புறம் வெங்காயம், இது மூணுமே வந்துட்டு க்யூபாக அதே சைஸ் மாதிரி கட் பண்ணி இந்த மசாலா கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை முப்பதுலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்குமே வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஊறி வரணும். இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா ஊறினதும் இப்போ நான் இந்த மாதிரி ஸ்கியூவர் எடுத்திருக்கேன். இல்லை அப்படின்னா நார்மல் தோசைக்கல்லில் கொஞ்சமாக வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்தால் கூட போதும். இந்த மாதிரி ஸ்கியூவரில் சிக்கன் அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸுன்ற மாதிரி மாற்றி மாற்றி இதில் வந்து நல்லா குத்தி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் தோசைக்கல்லையே தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லார் வீட்லேயும் வந்து தோசைக்கல் வந்து இருக்கும். அதனால் தோசைக்கல்லில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி திக்காக வந்து க்ரில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து க்ரில் வேணும் இல்லை அவன் வேணுன்ற அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற தோசைக்கல்லையே இதை சூப்பராக பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா சைடுமே திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஒரு seventy to eighty percentage cook ஆகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ரெடியானதும் இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு இது மட்டும் சேர்த்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டையும் சேர்த்துருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு தடவை வெங்காயம் நல்லா வெந்து வந்ததும் இதில் ரெண்டரை தக்காளியை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி கலந்து எடுத்துக்கோங்க.
இந்த தக்காளி நல்லா வெந்து வரணும். பச்சை வாசனைலாம் போனதும் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததும் இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு. இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. மசாலா வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடும். இந்த மாதிரி திக்காகி வந்ததும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் டிக்காவை இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்படியே சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம கிரேவியாக பண்ணுறனால இதில் அதில் போட்டுட்டுங்க. போட்டுட்டு நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. கலந்ததும் இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி இதை கிரேவி மாதிரி நம்மளுக்கு திக்காகிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததும் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு இதை மூடி போட்டு அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவி இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு இந்த கன்சிஸ்டன்சியே போதும். சப்பாத்திக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக வந்துட்டு ஒரு பத்து முந்திரியை ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடியாக இருக்க கிரேவியில் இந்த பே பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டே வந்து இந்த கேஷ்யூ பேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் க்ரீமியாக, அப்படி கடையில் கிடைக்கிற மாதிரி. ஃபைனலாக கொத்தமல்லி கீரையை போட்டு இறக்குங்க. சப்பாத்தி நானுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். கடையில் என்னங்க, வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், கடைக்கே இன்றைக்கி வந்து கூப்பிட மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.